வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழர் தாயகத்தின் பல்வேறு இடங்களிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோகம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பான ஜனாதிபதியின் அறிவிப்பு வாக்காளர்கள் மீது மறைமுக அழுத்தம் பிரயோகிக்கும் செயற்பாடாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரிய நாயகம் நியூட்டன் அவர்களின் காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் என்ற நூல் வெளியீடு இன்று நடைபெற்றுள்ளது. தேர்தல் ஆணையக செயலாளருக்கும் மாத்தளை மாவட்ட உதவி ஆணையாளருக்கும் ரோஹிணி கவிரத்ன கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அனுர அரசாங்கத்தை ஐந்து வருடங்கள் ஆட்சி செய்ய அனுமதிக்க விடமாட்டோம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் ஒன்றரை அகவையுடைய பெண் குழந்தை ஒன்று டிப்பர் ரக வாகன சில்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது. மனம்பிடிய பிரதேசத்தில் அமைந்துள்ள தேவாலயம் ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவுடன் நடைபெறும் வர்த்தக போர் ஜெர்மனிக்கு முன்னூற்று முப்பது பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
அன்னை பூபதியின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழர் தாயகத்தின் பல்வேறு இடங்களிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பில் இந்திய அமைதி காக்கும் படைக்கு எதிராக சாகும் வரை உண்ணா நிலையில் ஈகை சாவை தழுவிக்கொண்ட தியாகத்தாயின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் இன்று ஆகும். தியாகத்தாய் அன்னை பூபதி அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டின் நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா, யாழ்ப்பாணம், மன்னார், மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் இன்று நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காலை பத்து மணிக்கு வவுனியாவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தாயார் நீதி வேண்டி அமைக்கப்பட்ட கூடாரத்திலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் இணைப்பாளர் ராஜ்குமார் தலைமையில் குறித்த நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது. தியாகத்தாய் அன்னை பூபதி அவர்களின் நினைவு வணக்க நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தவபாலன் தலைமையில் பொங்கு தமிழ் தூபியில் இன்று பதினொன்று முப்பது மணிக்கு நடைபெற்றுள்ளது. இதேவேளை தியாகத்தாய் அன்னை பூபதியின் இறுதி நாள் நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் ஜோன்சன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் சுரேஷ் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது அன்னையின் திருவுருவ படத்துக்கு ஈகை சுடரேற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது.
தியாக தீபம் அன்னை பூபதி அம்மாவின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளில் நாங்கள் அவரை நினைவு கூறுற நேரத்தில் அவருக்கான அகவணக்கத்தை அனைவரும் ஒரு நிமிட அகவணத்தை சேர்த்துக்கோ.
கொஞ்சம் கொஞ்சம் வைங்க இருக்கிறேன்.
பூபதி அம்மாவுக்கு மலர் மாலை அணிவிக்கும் நிகழ்வு. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒரு ஆள் கலட்டி போட்டு
அங்கால வாங்க.
அப்படி இருங்க, அதில் இருங்க.
அம்மா சைட்டா போடுங்க. அம்மா வாங்க, அம்மா வாங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஏன்?
அதுல நிற்கிறேன். என்னென்ன?
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோகம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோகம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் இருபத்தி ஏழாம் நாள் வாக்குச்சீட்டு விநியோகத்திற்கான விசேட நாளாக நியமிக்கப்பட்டுள்ளதுடன் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்குள் வாக்குச்சீட்டு விநியோகங்கள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தபால் வாக்களிப்புகளுக்கான வாக்குச்சீட்டு விநியோகம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் நாளுக்குள் நிறைவடையும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவில் எதிர்வரும் திங்கட்கிழமை இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியொதுக்கீடு திட்டத்தில் ஜனாதிபதி முன்வைத்த கருத்துக்கு எதிராக சில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் நேற்றைய நாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் தொடர்பான ஜனாதிபதியின் அறிவிப்பு வாக்காளர்கள் மீது மறைமுக அழுத்தம் பிரயோகிக்கும் செயற்பாடாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான ஜனாதிபதியின் அறிவிப்பு வாக்காளர்கள் மீது மறைமுக அழுத்தம் பிரயோகிக்கும் செயற்பாடாகும் என்று பெப்ரல் அமைப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகத்தின் கீழ் வராத உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என்று அண்மை காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி தெரிவித்து வருகின்றார். இந்த கருத்து வாக்காளர்கள் மீது மறைமுக அழுத்தம் பிரயோகிக்கும் வகையிலும் தேர்தல் சட்டங்களின் எண்பத்தி இரண்டாவது சரத்தை மீறும் வகையிலும் அமைந்துள்ளதாக சுயாதீன தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு கண்டனம் வெளியிட்டுள்ளது. நேர்மையான தேர்தல்கள், நடுநிலையான ஆட்சி முறை குறித்து பேசியவர்களே இவ்வாறு நடந்து கொள்வது கவலையை தருவதாகவும் பெப்ரல் அமைப்பின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மரியநாயகம் நியூட்டன் அவர்களின் காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் என்ற நூல் வெளியீடு இன்று நடைபெற்றுள்ளது.
சமூக ஆய்வாளர் மரியநாயகம் நியூட்டன் எழுதிய காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் என்ற நூல் வெளியீடு இன்று யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஒய் எம் சி மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் என் இன்பம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் தலைவர் ஹேமன் குமார மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தனர்.
தேர்தல் ஆணையக செயலாளருக்கும் மாத்தளை மாவட்ட உதவி ஆணையாளருக்கும் ரோஹிணி கவிரத்ன கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தேர்தல் ஆணையக செயலாளருக்கும் மாத்தளை மாவட்ட உதவி ஆணையாளருக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி விநியோகித்த துண்டு பிரசுரம் குறித்து அவர் முறையிட்டுள்ளார். அதில் உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் நிர்வாகத்திற்குள் வரும் உள்ளூராட்சி அமைப்புகளுக்கான நிதி தடுக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக ரோஹிணி கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த துண்டு பிரசுர விநியோகத்தை நிறுத்துமாறு அவர் ஆணையகத்திடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அண்மையில் இதுபோன்ற கருத்தை முன்வைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குறிப்பிட்ட துண்டு பிரசுரம் சந்தேகத்திற்கு இடமின்றி மக்களின் வாக்குரிமையை பாதிக்கும் என்று தெரிவித்துள்ள ரோஹிணி கவிரத்ன, எதிர்க்கட்சியால் நடத்தப்படும் உள்ளூராட்சி அமைப்புகளுக்கான நிதியை தடுப்பது ஜனநாயகத்திற்கு புறம்பான ஒரு கொள்கையாகும் என்று தெரிவித்துள்ளார்.
அனுர அரசாங்கத்தை ஐந்து வருடங்கள் ஆட்சி செய்ய அனுமதிக்க விடமாட்டோம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அனுர அரசாங்கத்தை ஐந்து வருடங்கள் ஆட்சி செய்ய அனுமதிக்க விடமாட்டோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், பலரை சிறையில் அடைத்து மேலும் பொய்களை கூறி அடுத்த ஐந்து வருடங்களை அரசாங்கம் ஆட்சியை செய்ய அனுமதிக்கப் போவதில்லை. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வரை அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புவோம். அரசாங்கம் தற்போது திருடர்களை பிடிப்பதற்கான சட்ட மூலம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளதாகவும் உகாண்டாவில் தமக்கு இருப்பதாக அவர்கள் கூறிய பணத்தை மீட்டுக் கொண்டு வரும் வரை அரசாங்கத்தை நாம் பின்தொடர்ந்து செல்வோம் எனவும் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார்.
கிளிநொச்சியில் ஒன்றரை அகவையுடைய பெண் குழந்தை ஒன்று டிப்பர் ரக வாகன சில்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது.
கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவிற்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் ஒன்றரை அகவையுடைய பெண் குழந்தை ஒன்று டிப்பர் ரக வாகன சில்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று பிற்பகல் ஐந்து பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவிற்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தந்தை செலுத்திய டிப்பர் ரக வாகனம் முன் சில்லுக்குள் சிக்கி ஒன்றரை அகவையுடைய பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் உடற்கூற்று விசாரணைகளின் பின் சடலத்தை உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மனம்பிடிய பிரதேசத்தில் அமைந்துள்ள தேவாலயம் ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மனம்பிடிய ஆயுர்வேத பிரதேசத்தில் அமைந்துள்ள ஜீவமான் கிறிஸ்து தேவாலயம் என்ற புனித தலத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய சந்தேக நபர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்று இரவு ஏழு மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பாக மனம்பிடிய காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட இலங்கையில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி எட்டு அகவையுடையவர் எனவும் மனம்பிடிய பிரதான வீதியில் வசிப்பவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை எனினும் தேவாலயத்தின் ஜன்னல் ஒன்றுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தேவாலயத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் வந்து ஆராய்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் பாதைக்கு சென்று இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு விட்டு தப்பியோடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேவாலயத்தின் பாதிரியாருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ள விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இந்நிலையில் மனம்பிடிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவுடன் நடைபெறும் வர்த்தக போர் ஜெர்மனிக்கு முன்னூற்று முப்பது பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவுடன் நடைபெறும் வர்த்தக போர் ஜெர்மனிக்கு முன்னூற்று முப்பது பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தும் என அறிவிக்கை ஒன்று வெளியாகியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெர்மனிக்கு பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கிய வர்த்தக போர் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் ஜெர்மனிக்கு இருநூற்று தொண்ணூறு பில்லியன் யூரோ இழப்பை ஏற்படுத்தும் என்று ஜெர்மன் எக்கானமிக் இன்ஸ்டிடியூட் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஜெர்மனியின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று தசம் ஆறு சதவீத இழப்பு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வர்த்தக போர் ஜெர்மனியை மட்டுமல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தையே பாதிக்கும் என்று ஆய்வில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலான நான்கு ஆண்டுகள் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் ஒன்று டிரில்லியன் யூரோ வரை இழக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த வரி நடவடிக்கைகளானது வளர்ச்சி பாதையில் உள்ள நாடுகள் மற்றும் மாற்றநிலை பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளை இன்னும் கடுமையாக பாதிக்கும் என ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. ஏப்ரல் இரண்டாம் நாளன்று ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்த பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பதிலடி வரிகளை விதித்தார். அடிப்படை வரி விகிதம் பத்து சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்ட அதே நேரத்தில் அமெரிக்காவுடன் அதிக வர்த்தக இழப்பை சந்திக்கும் ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு மேலும் அதிக வரிகள் விதிக்கப்பட்டது. ஏப்ரல் ஒன்பது அன்று பதிலளிக்காத எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நாடுகளுக்கு தொண்ணூறு நாட்கள் காலத்திற்கு பத்து சதவீத அடிப்படை வரி விதிக்கப்படும் என்றும் இந்த நாடுகள் பேச்சுவார்த்தையை நாடினாலும் இந்த வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கமானது இன்று நண்பகல் பனிரெண்டு பதினேழு மணியளவில் ஆப்கானிஸ்தானின் தஜிகிஸ்தான் எல்லை பகுதியில் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி எட்டு ஆக பதிவாகியுள்ளதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கு நூற்று முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு வட இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கத்தின் போது கட்டடங்கள் சில குலுங்கியுள்ள நிலையில் உயிரிழப்புகள் மற்றும் சேதங்கள் எதுவும் ஏற்பட்டதாக இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.